மீனை நல்லா கழுவிட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டோம்னா ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடணும். அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிடணும். மூணு பச்சை மிளகா, தேவைக்கு உப்பு, காஷ்மீர் காஷ்மீர் மிளகாத்தூள் அரை ஸ்பூன், புளி தண்ணி. இதை நல்லா வதக்கிடணும். அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிட வேண்டியதுதான். கொதிக்கும் போது எடுத்து பார்க்கக்கூடாது. கொதிக்கிற வரை நம்ம வெயிட் பண்ணணும். அப்படியே மூடிடுறோம். குழம்பு குழம்பு கொதிச்சிருச்சு, இறக்கிற வேண்டியதுதான். மீன் உடையாமல் கிளியராக இருக்கு பாருங்க. பீஸ் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், அருமையாக இருக்கும்.